ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்ன தான் நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருந்தாலும் இன்னொருத்தர்கிட்ட இருக்க பொருள் நம்ம கண்ணுக்கு அழகாக தெரியும். என் ஃப்ரெண்டு பேர் மனோஜ். நான் அவனும் சின்ன வயசுலேருந்தே ஸ்கூலு காலேஜ்லாம் ஒன்றா தான் படித்தோம். எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை. ஆனால் என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு மாதம் ஆச்சு. நான் இவங்க வீட்டுக்கு சாட்டர்டே சண்டே ஆனால் போவேன். அவங்க ஒய்ஃப் பேர் வித்யா. அவளுக்கு வயசு இருபத்தி நாலு. வித்யா பார்க்குறதுக்கு நல்லா காலேஜ் படிக்கிற பொண்ணு மாதிரி தான் இருப்பாள். நல்லா அழகாக இருப்பாள், கலராகவும் இருப்பாள். மனோஜ் கொஞ்சம் ஆவரேஜ் தான். இவங்க வீட்டுக்கு போகும்போதெல்லாம் வித்யாவும் என்கிட்ட நல்லாவே பேசுவாள். என்ன உங்கள் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னு. இல்லைம்மா, பொண்ணு எதுவும் கிடைக்கல, சரி கிடைக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொன்னேன். அவங்க நல்லாவே சமைப்பாங்க, சமையல்லாம் குக்கிங்கு எல்லாம். இவங்க பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நமக்கும் இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சா நல்லா இருக்குமே லைஃப்பில் அப்படின்னு. அவங்கக்கிட்ட சொல்லவும் செய்வேன். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்களுக்கு தங்கச்சி யாராச்சும் இருக்கான்னு கேட்டேன். இல்லையே, ஏன் அப்படின்னாங்க. இல்லை, உனக்கு தங்கச்சி இருந்துச்சுன்னா நானே அவளை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேன், உன்ன மாதிரியே தானே இருப்பா அப்படின்னு. அப்போ வித்யா சிரிச்சிட்டு இருப்பாள். ஒரு நாள் அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு போயிட்டேன். போனதும் மனோஜ் அங்கே இல்லை, வித்யா மட்டும் இருந்தா. எங்கே மனோஜ் இல்லையான்னு. அவர் இங்கே தான் கடைக்கு போயிருக்காரு, வரத்துக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகும் அப்படின்னாங்க. சரி அப்போ நான் ஒன் ஹவர் கழித்து வரேன்னு. ஏன் இருங்களேன் அப்படின்னா. அவனுக்கு ஃபோன் பண்ணேன், எங்கடா இருக்க அப்படின்னு. ஏய் கடையில் இருக்கேன்டா, ஒரு ஒன் ஹவர் ஆகும், நீ வீட்டில் டிவி பார்த்துட்டு இரு, வரேன்னா. சரி அப்படின்னு சொல்லிட்டு டிவியை பார்த்துட்டே இருந்தேன். வித்யாக்களை கேட்டேன், நீ ஸ்கூல் டைமில் காலேஜ் டைமில் லவ்வெல்லாம் பண்ணியிருக்கியா வித்யான்னு. ஐயோ வேணாங்க, நான் உங்ககிட்ட ஏதாச்சும் சொல்ல போய் நீங்கள் அவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நான் சொல்ல மாட்டேன், நான் தெரிஞ்சுக்க கேட்குறேன் அப்படின்னு. வித்யாவும் சொன்னான், ஆமாம் காலேஜில் ஒரு பையனை லவ் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் லவ் பிரேக்கப் ஆகிடுச்சி, வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னா.
எப்படி லவ் பண்ணும்போது எங்கேயாச்சும் வெளியெல்லாம் போனீங்களா அப்படின்னு. லவ் பண்ணும்போது வெளியே போகாமல் இருப்பாங்களா? போயிருக்கோம், சம்டைம்ஸு அவங்க வீட்டுக்கும் போயிருக்கேன் அப்படின்னா. அப்போ ஒன்று யோசித்தேன், எப்படிடா இது லவ் பண்ணும்போது அந்த பையன் வீட்டுக்கு போயிருந்தா எதுவும் நடக்காமல் இருந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாகவே இருந்தேன். அப்போ வித்யா கேட்டா, என்னங்க சைலண்ட்டாக இருக்கீங்கன்னு. இல்லை, நீ லவ் பண்ண அந்த பையன் வீட்டுக்கு போனேன்னு சொன்னியே, அதை தான் யோசித்தேன் அப்படின்னா. இல்லை இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்கலை, சும்மா கொஞ்ச நேரம்தான் அப்படின்னா. ஆ சரி சரின்னு. இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னா. நான் ஏம்மா சொல்கிறேன், இது நீ பிஃபோர் மேரேஜ் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்த, இப்போ போய் அவங்ககிட்ட சொன்னால் எதுக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனை, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அப்புறம் நீங்கள் லவ் பண்ணியிருந்தீங்களான்னு கேட்டால், இல்லைம்மா நான் வந்து டைம் கிடைக்கல, காலேஜ் வந்து அவ்வளோவா இல்லை, அப்படியே தான் இருக்கிறேன் அப்படின்னு. சரி, எந்த மாதிரி பொண்ணு இருந்தால் நீங்கள் லவ் பண்ணுவீங்கன்னா? நான் வந்து சும்மா சொன்ன ஒரு பேச்சு சாக்கில், உன்ன மாதிரி இருந்தாலும் எனக்கு ஓகே தான், நீ ஏன் நல்லா தானே இருக்க அழகாக, சப்போஸ் என் ஃப்ரெண்டு உன்னை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா நான் கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு. உடனே வித்யா சொன்னான், அது சரி, என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் என்னென்ன எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும் அப்படின்னா. ஆமாம் அப்படின்னு. சரி, அப்புறம் நான் இவகிட்ட கேட்கலாமான்னு பார்த்தேன். சரி கேட்டால் எதாவது நினச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு, வித்யா நான் உன்னை கேட்கட்டுமா அப்படின்னு. என்ன சொல்லு அப்படின்னாங்க. இல்லை, இப்போ என் ஃப்ரெண்டை மேரேஜ் பண்ணிக்கிட்டே அவனை பிடிச்சிருக்கா, இல்லை நீ காலேஜில் லவ் பண்ணியா அந்த பையனை பிடிச்சிருக்கான்னு. ஒன்று சைலண்ட்டாகவே இருந்தா. சொல்லு வித்யா அப்படின்னு. இல்லை, என்ன தான் இருந்தாலும் காலேஜு லவ் தான், ஏன்னா அது ஃபஸ்ட்டு லவ்வு, அப்போது வந்து எங்களுக்கு சின்ன வயசு, ரொம்ப வேகமாகவும் இருந்தோம் அப்படின்னா. ஏன் இவன் வேகமாக இல்லையான்னு கேட்டேன். இல்லை சொல்கிற மாதிரி இல்லை, ஏதோ ஆவரேஜாக லைஃப் போகுது அப்படின்னா. நான் அப்போ யோசித்து புரிஞ்சுக்கினேன், இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ரொம்ப சந்தோஷம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு பேசிட்ட அப்புறம் என் ஃப்ரெண்டு பைக் சவுண்ட் கேட்டுச்சு. ஆ வந்துட்டார் அப்படின்னு. அவனும் வந்தான். மறுபடியும் நாங்கள் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அப்புறம் நான் கிளம்பிட்டேன். என்கிட்ட வித்யா ஃபோன் நம்பரும் இல்லை. நான் எப்படிடா ஃபோன் நம்பர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது ஒரு நாள் இவன் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு கால் பண்ணான். ஏய், இன்றைக்கி நான் வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகும்டா, வீட்டில் கொஞ்சம் ப்ரொவிஷன்ஸ்லாம் இல்லையா, அரிசி கிரிசிலாம் நீ கொஞ்சம் வாங்கிட்டு போய் கொடுக்குறியா அப்படின்னா. சரிடா, என்னென்ன வேணும் சொல்லுன்னு. இருடா நான் அவள் நம்பர் தரேன், அவகிட்டே கேட்டுக்கோன்னு சொல்லிட்டு வித்யாவோட நம்பர் கொடுத்தான். நான் உடனே வித்யா கால் பண்ணேன். இந்த மாதிரி அவங்க ஆஃபீஸ்லேருந்து வரதுக்கு லேட் ஆகுமாமே. ஆ அவர் சொன்னாருங்க அப்படின்னா. ஏதோ மளிகை திங்ஸ்லாம் வாங்கணுமாமே, ப்ரொவிஷன்ஸ் என்னென்ன வேணும் அப்படின்னு. இருங்க நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்றேன்னு சொல்லிட்டு லிஸ்ட் அனுப்பிச்சா. சரி, நானும் போயிட்டு திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வரத்துக்கு நைட்டு பத்தாயிடுச்சு.
வந்ததும் திங்ஸ்லாம் கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் வரலையா அப்படின்னு கேட்டேன். இன்னும் ஒன் ஹவர் ஆகுமா, லெவன் தேர்ட்டி ஆகுமா அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னேன். இருங்க சாப்பிட்டு கிப்பிட்டு போங்கன்னா. இல்லை பரவாயில்ல வித்யான்னு. சரி கொஞ்சம் ஹெல்ப்பாவது பண்ணுறீங்களான்னா. என்ன ஹெல்ப் பண்ண? ஏதாவது கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணலாம் வரீங்களா அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு கிச்சனில் போயிட்டு இந்த ப்ரொவிஷன்ஸ்லாம் செல்ஃபில் அடக்கிட்டு இருந்தோம். அடக்கிட்டு இருக்கும்போது என்ன அறியாமலேயே நான் வித்யாக்கில் பேச ஆரம்பிச்சிட்டேன் க்ளோஸாக. வித்யா, நீ நைட்டில் கூட இவ்வளோ அழகாக இருக்கிற, காலையில் பார்த்தா மாதிரியே இருக்க, எனக்கு உன் மேலே ஆசையாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டேன். சொன்னதும் வித்யா சைலண்ட்டாகவே இருந்தா. ஏய் என்ன வித்யா, ஏதாச்சும் தப்பாக எதாவது நினச்சிக்கிட்டியான்னு. இல்லை, நானும் நீங்கள் அன்றைக்கி என் பழைய லவ்லாம் கேட்டுட்டு இருந்தீங்களா, எனக்கும் அந்த பழைய லவ் ஞாபகம்லாம் வந்துடுச்சு, என்கிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியலன்னா. என்ன வித்யான்னு. ஆமாம், எனக்கு மனோஜ் கிட்ட சரியான சந்தோஷம் கிடைக்கிறது இல்லை, நான் அவர்கிட்டயே அதை சொல்லவும் எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஏன்னா இப்போ தான் கல்யாணம் மூணு மாதம் ஆகுது, ஏதாவது நினச்சிப்பாரோ அதுன்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னா. சரி வித்யா, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டேன். வித்யாவும் சரின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அன்றைக்கி அவங்க வீட்லேயே நாங்கள் நல்லா வேலையை பார்க்க ஆரம்பித்தோம். நல்லா வேலையை பார்க்கும்போது வித்யாவே சொன்னான், நான் அவர்கிட்ட கிடைக்காத சந்தோஷம் எனக்கு உங்ககிட்ட ரொம்பவே கிடைச்சிருக்கு, ஆனால் இது அவருக்கு தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டமாயிடும், நம்ம பண்ணுறது தப்பு தான், ஆனால் இருந்தாலும் எனக்குன்னு ஆசைகளும் தேவைகளும் இருக்க தானே செய்யுதுன்னா. நான் உடனே சொன்னேன், நான் இந்த விஷயம் அவங்ககிட்ட சொல்லவும் மாட்டேன், நீயும் சொல்லிக்காத, நார்மலாகவே இரு, உனக்கு எப்போது தோணுதோ அப்போ நீ எனக்கு ஃபோன் பண்ணு, நான் கண்டிப்பாக உனக்கு எதிர்பார்த்த சந்தோஷம் கொடுக்க ஆரம்பிக்கிறேன்னு. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா லைஃப்பில் அவங்களுக்கு சரியான பார்ட்னர் கிடைப்பாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில பேருக்கு எக்ஸ்பெக்டேஷன், தேவைகள், ஆசைகள், கற்பனைகள் அதிகமாக இருக்கும். அந்த கற்பனைக்கு எதிர்மறையாக நமக்கு லைஃப் பார்ட்னர் கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான சந்தோஷம் கிடைக்காது. அந்த சமயத்தில் தான் நம்மக்கிட்ட அவங்க நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பிப்பாங்க. எந்த அளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்களோ அந்தளவுக்கு நம்ம ரிலேஷன்ஷிப்பு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.